ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Sumathi's Kitchen ஆறு வகையான காய்கறிகள் கிழங்கு சேர்த்து கதம்ப காய்கறி சாம்பார் செய்ய போகிறோம். இந்த சாம்பாரில் பலவிதமான காய்கறிகள் சேர்க்கறதுனால ரொம்ப டேஸ்ட்டாகவும் வாசனையாகவும் இருக்கும். கதம்ப சாம்பார் செய்யறதுக்கு துவரம்பருப்பு நூற்றம்பது கிராம் வேக வச்சுக்கணும். பருப்பு வேக வைக்கும்போது மஞ்சள் தூள், பெருங்காயம் சேர்க்கணும். பருப்பு வேகட்டும், அதுக்குள்ளே காய்கறிகளை நறுக்கி ரெடி பண்ணிக்கலாம். carrot, beans, அவரைக்காய், சௌச்சௌ, கொத்தரங்காய், கத்திரிக்காய் இந்த காய்கள்லாம் இன்றைக்கி சாம்பார் வைக்கிறதுக்கு எடுத்திருக்கேன். முருங்கைக்காய் போட்டால் இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். சக்கரவள்ளி கிழங்கு வேக வச்சு தோல் உரித்து வச்சுருக்கேன். எல்லா காய்களையும் நறுக்கி அலசி ரெடி பண்ணியாச்சு. வெங்காயம், பச்சை மிளகாய் நறுக்கி வச்சாச்சு. புளி நெல்லிக்காய் அளவு ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுக்கணும். வாங்க சாம்பார் ரெடி பண்ணலாம். வெந்த பருப்பில் பாதியை ஒரு பாத்திரத்தில் தனியாக எடுத்து வச்சுட்டு மீதி இருக்கிற பருப்போட அரிசி களைஞ்ச தண்ணீர் ரெண்டு டம்ளர் சேர்த்து காய்கள் எல்லாத்தையும் பருப்போடு சேர்க்கணும். மிளகாய்த்தூள் மூணு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், சாம்பார் பொடி அரை ஸ்பூன், மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் சேர்த்து குழம்போடு நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு காய்களை பத்து நிமிஷம் வேக வைக்கணும். காய்கள் நல்லா வெந்துருச்சு. மிளகாய் வாடை இல்லாமல் குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் புளிக்கரைசல், மீதி இருக்கிற பருப்பு குழம்போட சேர்த்து கலந்து விடணும். தேவையான உப்பு சேர்த்து மூடி போட்டு ரெண்டு மூணு நிமிஷம் கொதிக்க விடணும். சாம்பாருக்கு தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணலாம். சாம்பார் தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயில் ஆயில் விட்டு கடுகு, வெந்தயம், ஜீரகம், வரமிளகாய், வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து வெங்காயம் நல்லா வதங்கி கோல்டன் கலர் வந்ததும் தாளிப்பை சாம்பாரில் சேர்த்து மூடி போட்டு இன்னும் அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சு இறக்கணும். சாம்பாருக்கு முதல்லே தாளிக்கிறத விட இறக்கிறதுக்கு முன்னாடி தாளித்து சாம்பாரில் சேர்த்தா ரொம்ப வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். தேவையான மல்லித்தழையும் கருவேப்பிலையும் தூவுனா கதம்ப சாம்பார் ரெடி. இந்த சாம்பார் சேர்த்து சாதம் சாப்பிடும்போது சைட் டிஷ்க்கு காயே செய்ய தேவையில்லை. அரிசி வற்றல் அல்லது அப்பளம் இருந்தாலே போதும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மெத்தடில் கதம்ப சாம்பார் செஞ்சு பார்த்து எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Sumathi's Kitchen subscribe பண்ணுங்கள். Thank you.